ராவணன் ராமனாக மாறிய கதை தெரியுமா? ஒரு முறை ராவணன் சீதை மனதை கவர்றதுக்காக ஒரு யோசனை பண்றாரு. தான் ராவணனாக இருக்கும் வரை சீதையை நெருங்க முடியாதுன்னு நினைச்ச ராவணன் தன் சக்தியின் மகிமையால் தன் உருவத்தை ராமனாக மாத்திக்கிட்டு சீதையை நெருங்க நினைச்சு போறாரு. அவர் அப்படி போறதை பார்த்த மண்டோதரிக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது. எப்படி இருந்தாலும் இவர் ராமன் இல்லை, ராவணன் தான் என்று பதிவிரதையான சீதை கண்டுபிடித்து விடுவார் அப்படின்னு மண்டோதரிக்கு தெரியுது. ஆனா சீதையை நெருங்க ராமன் வேஷத்துல போன ராவணன் சில நொடி பொழுதுகளில் அதே வேகத்தில் திரும்பி வர்றாரு. மண்டோதரிக்கு விஷயம் புரியல. ராவணனை பாக்குறாங்க. அப்ப ராவணன் சொல்றாரு, மண்டோதரி, சீதையை நெருங்க ராமன் வேடத்தில் சென்றேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, என் மனம் இந்த விஷயத்தை ஏற்கவில்லை, அதனால் திரும்பி வந்துவிட்டேன்னு சொல்ல, அப்போ மண்டோதரி ராவணன் கிட்ட சொல்றாங்க, ஐயனே, அந்த ராமன் யார் என்று எனக்கு தெரியாது, இதுவரை நான் அவரை பார்த்தது கூட இல்லை. ஒரு சில நொடிகளுக்கு ராமனாக வாழும் போதே இத்தனை நேர்மையாய் நீங்களே இருக்கும்போது காலம் முழுவதும் ராமனாக வாழும் அவர் நிச்சயம் மிகப்பெரிய மகானாகத்தான் இருப்பார். தயவு செய்து அவர் மனைவியை விட்டுவிடுங்கள், ராமன் பெருமையை போற்றுங்கள்னு சொல்றாங்க மண்டோதரி.